இன்று மாசி மகம். மாசி மகம் அப்படின்னா என்னன்னு கேட்டால், மகா நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வருவது தாங்க மாசி மகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இன்று பௌர்ணமி. நானும் என் அம்மாவும் அழகா கோல் அழகா கோல் பூஜை போட்டு வழிபட வருவோம். சாமி கும்பிட வரோம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று மாசி மாதம் வந்த பௌர்ணமிங்க. பௌர்ணமியும் மாசி மகமும் சேர்ந்து வர்றதுனால இது விசேஷமான பௌர்ணமி. இந்த விசேஷமான பௌர்ணமியில நம்ம தேங்காயை உடைச்சி அதில் 3 கண் இருக்கிற அடிமூடியில் நம்ம நெய் ஊற்றி அதை விளக்கு போட்டு நம்ம சித்தர்களை வழிபாடு பண்ணுறது சிறப்பான ஒன்றாக இருக்கும். நம்ம தேங்காய் வச்சாச்சு. தேங்காய் வச்சு அதில் நம்ம நெய் போட்டு விளக்கு போட்டாச்சு. அதை நடு சென்டராக வச்சு அதை சுற்றி சுற்றி நம்ம பூவுலேயே கோலம் போட போகிறோம். இது பூவுலேயே கோலம் போட்டால் அது அத்தைப்பூ கோலம்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ இந்த அத்தைப்பூ கோலம் போட்டு நம்ம சித்தர்கள் வழிபாடு பண்ணுறது எப்படின்னு இந்த பௌர்ணமியில் பார்க்கலாம் வாங்க. மாசி மகம் என்பது சாதாரண நாள் கிடையாதுங்க. நிறைய விசேஷங்களை உள்ளடக்கியது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய அத்தனை விதமான வழிபாடுகளும் சரி, தான தர்மங்களும் சரி, எல்லாம் கோடி மடங்கு பலன்களை அதிகமாக நமக்கு கிடைக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தாங்க இந்த மாசி மகம். இந்த சிவபெருமான் நிறைய திருவிளையாடல்கள் பார்த்தா இந்த மாசி மாதத்தில் தான் நடத்தியிருக்காரு. பெருமாளும் பார்த்திங்கன்னா தன்னோட வராக அவதாரத்தை இந்த மாசி மகம் நாள் அன்னைக்கு தான் எடுத்திருக்காரு. அன்னை பார்வதி தேவி வலம்புரி சங்காக அவதாரம் எடுத்து பிறகு தாட்சாயணியாக மாறியதும் இந்த மாசி மகம் திருநாள் அன்னைக்கு தாங்க. பெண்கள் தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த நாளாக இந்த மாசி மக நாளையும் சொல்லுவாங்க. இப்படி இந்த மாசி மகம் அப்படிங்கிறது ஒரு சிறந்த நாளாக அப்போ இருந்தே நம்ம முன்னோர்கள்லாம் போற்றிட்டு இருந்திருக்காங்க. நம்மளும் இந்த மாசி மக நாளை சிறப்பான நாளாக நம்ம ஒரு சிறந்த வழிபாடுகள் செஞ்சு, இல்லை கோயிலுக்கு போய், இல்லை தான தர்மங்கள் பண்ணி சிறந்த நாளாக இந்த நாளை நம்ம சிறப்பு செய்யலாம்.
பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே. மன்னே மாமணியே மழப்பாடியுள் மாணிக்க அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. கீழார் கோவணமும் திருநீருமை பூசி உந்தன் தாளே வந்தடைந்தேன் தலைவாயனை என்று கொள் நீ. வாழார் கன்னி பங்கா மழப்பாடியுள் மாணிக்கமே கேளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. கேளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. எம்மான் எம்மானை என் தனக்கு எந்தனை சார்வாகார் இம்மாய பிறவி பிறந்தே இறந்தே தொழிந்தேன். மைமாம் பூம்பொழில் சூழ் மழப்பாடியுள் மாணிக்கமே அம்மான் நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அம்மா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. பண்டே நின்னடியேன் அடியாரடியார் கட்கெல்லாம் தொண்டே பூண்டொழிந்தேன் தொடராமை தூரி சறுத்தேன். வண்டார் பூம்பொழில் சூழ்.
திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெகநாதர் திருவடிகள் ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் நாதாந்த சித்த திருவடிகள் போற்றி. ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி. ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி. ஓம் பரத்கிரியா திருவடிகள் பிரம்மமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் வீர் முகமது திருவடிகள் போற்றி. ஓம் புண்ணாக்கீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பூனை கண்ணா திருவடிகள் போற்றி. ஓம் போக மகரிஷி திருவடிகள்.